This video is sponsored by BuyMote mobile app. இந்த ஆப்பில் நம்ம வந்து A to Z grocery items, kitchen items, என்ன ஐட்டம்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். இதை செக் அவுட் பண்ணி பார்த்து யூஸ்ஃபுல் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.
எப்ப எல்லாம் தொழுகை யாரிடத்தில் இல்லையோ, எந்த வீட்டுக்குள் தொழுகையுடைய சூழல் இல்லையோ, அங்கு நிம்மதியை எதிர்பார்க்க முடியாது, அந்த வீட்டில் பரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. தொழுகையை தொழாமல் ஒரு பிள்ளையை நீங்கள் படிக்க வைக்கிறீர்கள் என்றால், சாப்பாடு உணவு கொடுக்கிறீர்கள் என்றால், அந்த பிள்ளை வேணுமென்றே தொழுகையை விடுகிறது. ஆனால் நீங்கள் இந்த பிள்ளை படித்தால் போதும் என்று உணவு கொடுக்கிறீர்கள் என்றால் ஒரு வகையில் இது பாவம். தொழாத காஃபிருக்கு நீங்கள் உணவு கொடுக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற வேண்டுமென்றே தொழுகை விடுகிற ஒரு காஃபிரை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். தொழுகையை விடுவதற்கு ஒருபோதும் நீங்கள் அனுமதித்து விடக்கூடாது. நீங்களும் தொழுகையை விடக்கூடாது, உங்கள் பிள்ளைகளுக்கும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, உங்கள் மனைவி மக்களுக்கும் தொழுகையை விடுவதற்கு அனுமதியை வழங்கக்கூடாது. இது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நிம்மதியை சீர்குலைத்துவிடும். நீங்க செய்யலைண்டா உங்களோட நிம்மதி போற மாதிரி உங்களோட வீட்டில் இந்த தொழுகை இல்லை என்றால் வீட்டினுடைய நிம்மதியும் பரக்கத்தும் போய்விடும். அல்லாஹுடைய அருள் அந்த வீட்டுக்கு இறங்காது, கிடைக்காது. ஏன்? அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற கூட்டமாக அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு வாழ்கிறவர்களுக்கு நிம்மதி கிடையாது சகோதரர்.